எட்டு ஆண்டுகளில் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்து நானூற்றி இருபத்தி ஆறாயிரம் வழக்குகளுக்கு தீர்வு கண்ட நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் என்று அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. நீதித்துறையின் அதிகாரத்தை ஜி ஆர் சுவாமிநாதன் தவறாக பயன்படுத்தியதாக திமுக சொல்வது உண்மையா? நீதிபதிகள் பதவி நீக்கம் செய்ய முடியுமா? தீபத்தூண் அல்ல, சர்வே தூண்தான் என்று திருப்பரங்குன்றம் வழக்கில் தமிழக அரசு வாதம் செய்வது சரியா? Welcome to INFO WORLD. Thiruparankundram தீப விவகாரத்தில் உள்நோக்கத்துடன் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தாங்கள் விரும்பும் இடத்தில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பதே இந்து முன்னணியின் நோக்கம். இதனை மனுதாரர் வாயிலாக நிறைவேற்ற இந்து முன்னணி முயன்றுள்ளது என்று திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. மேலும் மலை உச்சியில் இருப்பது தீபத்தூண் அல்ல, சர்வே தூண்தான் என்றும் உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு வாதத்தை முன்வைத்துள்ளது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தூணில் தீபத்தை ஏற்ற வேண்டும் என்ற தனி நீதிபதியின் ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவை ரத்து செய்யக் கோரி மாவட்ட ஆட்சியர் கோயில் செயல் அலுவலர் தாக்கல் செய்த மேல்முறையீடு வழக்கு இன்று டிசம்பர் பனிரெண்டு காலை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணைக்கு வந்தது. நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், ராமகிருஷ்ணன் முன்னிலையில் விசாரணைக்கு வழக்கு வந்தபோது இவ்விவகாரத்தில் மேலும் சில இடையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. அந்த இடையீட்டு மனுக்களை ஏற்க மறுத்த நீதிபதிகள் இந்த வழக்கில் மேல்முறையீடு மற்றும் இடைக்கால மனுக்கள் விசாரணை ஏற்கப்பட்டுள்ளதால் புதிய மனுக்களை ஏற்க முடியாது என கூறினர். மேலும் வழக்கில் தீர்வு காண வேண்டுமென்றால் அனைத்து தரப்பினரும் அமைதி காக்க வேண்டும் என்று நீதிபதிகள் வலியுறுத்தினர். தொடர்ந்து அரசு தரப்பு வாதத்தில் திருப்பரங்குன்றம் மலை மீது கடந்த எழுபத்தி மூன்று ஆண்டுகளாகவே உச்சிப்பிள்ளையார் கோயிலில்தான் தீபம் ஏற்றப்பட்டு வருகிறது. இதில் எந்த பிரச்சனையும் எழுப்பப்படவில்லை. இது தொடர்பாக முன்னதாக நடைபெற்ற வழக்குகளில் கிடைத்த தீர்ப்புகளும் உள்ளன. இவற்றை கருத்தில் கொள்ளாமல் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் திருப்பரங்குன்றம் மலையில் வேறு இடத்தில் தீபம் ஏற்ற உத்தரவிட்டுள்ளார். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள கல் தீபத்தூண் அல்ல, அது எல்லைக்கல்லாக குறிப்பிடப்படுகிறது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் மத நல்லிணக்கம், பொது அமைதியை பாதுகாக்கும் வகையிலேயே உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்குக்கு பிறகுதான் இப்பிரச்சனை எழுந்தது. பின்னர் நீதிமன்றம் சென்று இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு உச்சிப்பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று உயர்நீதிமன்ற அமர்வு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் அறநிலையத்துறை சார்பில் கார்த்திகை தீப நாட்களில் உச்சிப்பிள்ளையார் கோயில் அருகே விளக்கு ஏற்றப்பட்டு வருகிறது.
தற்போது தாக்கல் செய்யப்பட்ட மனு உள்நோக்கத்துடன் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பதே இந்து முன்னணியின் நோக்கம். இதனை மனுதாரர் வாயிலாக நிறைவேற்ற இந்து முன்னணி முயன்றுள்ளது. இப்பிரச்சினை பெரிதாகியுள்ளதால் மக்களின் நலன் கருதி மாநில அரசு சில நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. இவற்றை கருத்தில் கொண்டு இம்மனுவை நீதிமன்றம் அணுக வேண்டும் என்று தமிழக அரசு தரப்பில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இன்றைய விசாரணையின் போது நீதிபதிகள் திருப்பரங்குன்றம் தூண் சர்வே தூண்தானா என்று உறுதி செய்துள்ளீர்களா என கேள்வி எழுப்பினர். அதற்கு அரசு தரப்பில் மலை உச்சியில் உள்ளது சர்வே தூண்தான், மலையில் உள்ள நெல்லித்தோப்பு, தர்கா உள்ளிட்டவை தர்காவுக்கு சொந்தமானது, மற்றவை கோயில் நிர்வாகத்திற்கு சொந்தமானது என்று தெரிவிக்கப்பட்டது. உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய கோரும் தீர்மான நோட்டீஸை மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் டிசம்பர் ஒன்பது அன்று திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் அளித்துள்ளனர். குறிப்பிட்ட அரசியல் சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஜி ஆர் சுவாமிநாதன் தீர்ப்பளிக்கிறார் என தீர்மான நோட்டீஸில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் நீதித்துறையை மிரட்டும் வகையில் திமுக காங்கிரஸ் கூட்டணி செயல்படுகிறது என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கூறி இண்டி கூட்டணி கட்சி எம்பிக்கள் புகார் கொடுத்துள்ள உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் கடந்த எட்டு ஆண்டுகளில் எழுபத்தி மூன்றாயிரத்து ஐநூற்றி ஐந்து பிரதான வழக்குகளுக்கு தீர்வு கண்டு சாதனை படைத்துள்ளார். திருப்பரங்குன்றம் மலை மீதுள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி வழங்கி உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி சுவாமிநாதன் உத்தரவு பிறப்பித்தார். இதை திமுக அரசு எதிர்க்கிறது. உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது. தற்போது நீதிபதி சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்வதற்கான தீர்மானத்தை பார்லிமெண்டில் கொண்டுவர வலியுறுத்தும் நோட்டீஸ் தயாரிக்கப்பட்டு சபாநாயகரிடம் வழங்கப்பட்டுள்ளது. இதனிடையில் நீதிபதி சுவாமிநாதன் மற்றும் அவரது தீர்ப்பு குறித்து தமிழக அரசியல் கட்சித் தலைவர்கள் விமர்சனம் செய்து வருகின்றனர். அதற்கு வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்நிலையில் நீதிபதி சுவாமிநாதன் கடந்த எட்டு ஆண்டுகளில் எத்தனை வழக்குகளில் உத்தரவு வழங்கியுள்ளார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்து பதினேழு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை பிரதான வழக்குகள், அதாவது சிவில், கிரிமினல், மேல்முறையீடு, ரிட் மனுக்கள் மற்றும் மிசிலேனியஸ் வழக்குகளை விசாரித்து உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார். இதன்படி இந்த எட்டு ஆண்டுகளில் மட்டும் எழுபத்தி மூன்றாயிரத்து ஐநூற்றி ஐந்து பிரதான வழக்குகளும் நாற்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஓரு மிசிலேனியஸ் வழக்குகளும் என மொத்தம் ஒரு லட்சத்து இருபதாயிரத்து நானூற்றி இருபத்தி ஆறு வழக்குகளை விசாரித்து உத்தரவு பிறப்பித்துள்ளார் என்ற புள்ளி விவரம் இணையதளத்தில் வெளியாகியுள்ளது. நேரம் காலம் பார்க்காமல் பணியாற்றும் அவர் காலை ஒன்பது மணிக்கு வழக்கை விசாரிக்க துவங்கினாலும் இரவு எவ்வளவு நேரமானாலும் நீதிமன்றத்திலிருந்து தனது கடமையை நிறைவேற்ற தவறியதில்லை. இதனை வழக்கறிஞர்கள் மற்றும் நீதிமன்ற ஊழியர்கள் தினமும் பார்த்து வருகின்றனர். அவரை பதவி நீக்கம் செய்ய திமுக மற்றும் கூட்டணி கட்சி எம்பிக்கள் மனு கொடுத்த நிலையில் எத்தனை வழக்குகளை அவர் முடித்துள்ளார் என்ற புள்ளி விவரம் இணையதளங்களில் வெளியாகியுள்ளது. இதனை வழக்கறிஞர்கள், வழக்கை தொடர்ந்தவர்கள் பாராட்டி வருகின்றனர்.
இது தொடர்பாக பாஜகவின் தலைமை செய்தி தொடர்பாளர் நாராயணன் திருப்பதி வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளாரதாவது: மிக விரைவாக வழக்குகளை முடித்து வைப்பதுடன் காலை ஒன்பது மணிக்கு துவங்கி மாலை எந்நேரமானாலும் வழக்கை விசாரிக்கும் கடமையுணர்வு. கடந்த எட்டு வருடங்களில் எழுபத்தி மூன்றாயிரத்து ஐநூற்றி ஐந்து வழக்குகளை முடித்து வைத்திருக்கும் ஆற்றல். யாருக்கும் அஞ்சாது நேர்மையான தெளிவான பணி. இப்போது புரிகிறதா நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று திராவிட மாடல் ஏன் துடிக்கிறது என்று இப்போது புரிகிறதா? ஊர் இரண்டு பட்டால்தானே கூத்தாடிக்கு கொண்டாட்டம். வழக்குகள் இல்லை என்றால் தங்களின் பிழைப்பு போய்விடுமே என்று திராவிட மாடல்கள் அஞ்சுவது இயல்புதானே என்பதாவது அந்த அறிக்கையில் கூறியுள்ளார். பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கூறி இண்டி கூட்டணி கட்சி எம்பிக்கள் புகார் கொடுத்துள்ள உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் கடந்த எட்டு ஆண்டுகளில் எழுபத்தி மூன்றாயிரத்து ஐநூற்றி ஐந்து பிரதான வழக்குகளுக்கு தீர்வு கண்டு சாதனை படைத்துள்ளார். இந்த சாதனைகள்தான் திமுகவினருக்கு பெரும் சோதனை, வேதனை. நீதிமான்கள் அவர்கள் விசாரிக்கும் வழக்குகளை காலம் தாமதம் செய்து தீர்ப்பை கொடுக்காமல் இழுத்து கொண்டே போனால் நாமெல்லாம் அவர்களை வசைபாடுகிறோம். ஆனால் இவரோ கடந்த எட்டு ஆண்டுகளில் எழுபத்தி மூன்றாயிரத்து ஐநூற்றி ஐந்து பிரதான வழக்குகளுக்கு தீர்வு கண்டு சாதனை படைத்துள்ளார். இவரை போற்றுவதை விட்டு இவர் தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளாமல் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று திமுகவினர் போராட்டம் செய்வது ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒன்று. உச்சநீதிமன்றம் தமிழக அரசை கடுமையாக கண்டித்து நீதிபதி சுவாமிநாதன் தீர்ப்பை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு தீர்ப்பு வழங்க வேண்டும். திமுகவினருக்கு சரியான பாடம் உச்சநீதிமன்றம் கற்பிக்க வேண்டும். நீதிபதிக்கு எதிராக இந்தியா கூட்டணி அளித்த தீர்மான நோட்டீஸால் என்ன நடக்கும்? நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அளித்த தீர்ப்பின் அடிப்படையில் அவரை பதவி நீக்கம் செய்ய கோர முடியாது எனவும் சந்துரு குறிப்பிட்டார். சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் அளித்த மனுவில் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருநூற்று பதினேழின் படி பதவி நீக்கம் செய்யுமாறு கூறியுள்ளனர். சட்டப்பிரிவு இருநூற்று பதினேழு என்பது நீதிபதியின் நடத்தையை பற்றி கூறுகிறது. திருப்பரங்குன்றம் வழக்கின் தீர்ப்பு சரியா தவறா என நாடாளுமன்றம் கூற முடியாது. ஆனால் அதற்கான நடத்தையை பற்றி விவாதிக்கலாம் என்கிறார் சந்துரு. மத்திய தொழில் பாதுகாப்பு படையை அனுப்பியது போன்றவற்றை குறிப்பிட்டு இவை நீதிபதியின் வரையறைக்குள் வரவில்லை என கூறலாம் எனவும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய சந்துரு, தனியார் அமைப்பு நடத்திய நிகழ்வில் வேதம் படித்த ஒருவர் கொலை குற்றச்சாட்டில் இருந்து காப்பாற்றப்பட்டதை பற்றி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் பேசியதை பற்றி விவாதிக்கலாம். ஆனால் அவர் வழங்கிய தீர்ப்பு குறித்து பேச முடியாது என்கிறார்.